தாரணியே தொழிலாளர் உழைப்புக்கு சாட்சியும் நீ என்றோ, தாரணியே தொழிலாளர் உழைப்புக்கு சாட்சியும் நீ என்றோ, பசி தீரும் என்றால் உயிர் போகும் என சொல்லும் செல்வர்கள் நீதி நன்றோ, செல்வர்கள் நீதி நன்றோ. சித்திர சோலைகளே உமை நன்கு திருத்தை பாரினிலே, முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனராம் உங்கள் வேரினிலே, உங்கள் வேரினிலே. என்ன அற்புதமான பாடல் பார்த்தீர்களா? இதை இயற்றியவர் புரட்சி கவி பாரதிதாசன். இந்த கவிதை ஏட்டளவில் இருந்தால் போதுமா? எல்லோருக்கும் போய் சேர வேண்டாமா? தொழிலாளருடைய துன்பங்கள், பிரச்சனைகள் இவை அனைத்துமே மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தொழிலாளர்களை மதிக்கின்ற நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் நான் ஏன் பிறந்தேன் என்ற திரைப்படத்தில் இந்த பாடலை நமக்கு வழங்கியிருக்கிறார். இது ஒரு புறம். உழைக்கும் கரங்கள் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு, உணவு இடைவேளை, லைட் பாய் முதல் கொண்டு அந்த நிர்வாகிகள் முதல் கொண்டு தொழிலாளர்கள் முதல் கொண்டு சாப்பிட்றதுக்கு உட்கார்றாங்க. திடீர்னு பார்த்தா நமது பொன்மனச் செம்மல் அவர்களுக்கு இடையிலே வந்து அமருகிறார். உணவு பரிமாறுவர்கள் பார்த்தவுடன், ஐயா உங்களுக்கு ரூம்ல இருக்குது ஐயா அப்படின்னு. இருக்கட்டும் பரவாயில்ல, எனக்கு இங்கேயே சாப்பாடை போடுங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் புரட்சி தலைவர் சொல்றார். சாப்பாடு பரிமாறுகிறார்கள். எல்லா ஐட்டமும் வருது வெஜ்ஜில். நான்வெஜ்ஜுன்னு பார்த்தா ஒரே ஒரு முட்டையை மட்டும் வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தலைவர் கேட்கிறாரு, என்னப்பா தொழிலாளிகளும் ஒரே முட்டை மட்டும் வச்சிருக்கிற? ஐயா உங்களுக்கு காடை கௌதாரி எறா எல்லாமே வந்து ரூம்ல இருக்குதுயா, எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு. என்ன இது உணவு விஷயத்துல என்னை பத்தி தெரியும் இல்லையா உங்களுக்கு? எல்லாருக்கும் சமமான உணவு தானே கொடுக்கணும். நாளையிலிருந்து எனக்கு என்ன தருகிறீர்களோ அதைத்தான் இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் தர வேண்டும். பார்த்தீர்களா? அவருடைய எண்ணம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற தொழிலாளர்களை பற்றி மட்டும் இல்ல, நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளும் மக்களும் பசிப்பினி இல்லாமல் வாழ வேண்டும் என்கின்ற ஒரே லட்சியத்தோடு வாழ்ந்தவர் தான் நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். இந்த புகைப்படத்தை பாருங்கள், நெஞ்சம் நெகிழ்ந்து போவீர்கள். அவர் சொல்ல மட்டும் செய்ய மாட்டார், தொழிலாளிகளோடு ஒரு தொழிலாளியாக உணவு உண்பதை பாருங்கள், நெக்குருகி போவீர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.